ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனமே, இதோ அந்த நல்ல ஓய்வு நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயமாகவே நமக்கு வாக்கு பண்ணின தேவன் இந்த மாதத்துல அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. கர்த்தர் நானே என்று சொல்லி நீ அறியும்படிக்கு. கர்த்தர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற கர்த்தர் யார் என்பதை நாம் அறியும்படிக்கான கிரியைகளை செய்கிற தேவன் அவர். நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட வல்லமை உடையவர், எப்படிப்பட்ட கிரியைகளை நமக்கு நடப்பிக்கிறவர், அவர் எதை செய்கிறவர், நம்மை எப்படி கொண்டு செல்லுகிறவர், அவருடைய ஆளுகை எப்படி இருக்கும், அவர் நம்மை பயன்படுத்துகிற விதம், நம்முடைய குடும்பத்துல பாதுகாக்கிற விதம், தேவைகளை சந்திக்கிற விதம் அது எப்படி இருக்கும், அவர் யார் என்று சொல்லி அறியும்படிக்கான காரியத்தை நம்ம மேல நிறைவேற்றுகிற தேவனா. எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. நமக்கு எதை செய்தாலும் யாரிடத்துல பேசினாலும் உலக மனிதரிடத்துல பேசும்போது அவர் யார் என்கிறதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஒரு தலைவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஒரு ஒரு நபர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், நான் யாருன்னு தெரிஞ்சுக்குங்க. நான் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்களே ஆனால், என்னுடைய வல்லமை என்ன என்பதை தெரிந்து கொண்டீர்களே ஆனால், நீங்கள் போகிற பாதை உங்களுக்கு லகுவா இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, கோணலை செவையாக்குவேன், நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு முன்னால போய் கோணலை செவையாக்குவேன்னு சொன்ன தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்மை நடத்துகிறவர் யார்? இன்னைக்கு இந்த காரியத்தை நாம் தெரிந்து கொண்டோமே ஆனால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை பயணம் அது லகுவாகும், இன்பமாய் இருக்கும், அது ஆசீர்வாதமாய் இருக்கும். ஏன்னா நம்மை கைவிடாத தேவன், நம்மை விட்டு விலகாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய வல்லமை என்ன? சாதாரணமான வல்லமை அல்ல. அவர் செங்கடலை பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின வல்லமை, எரிகோவை தகர்த்து ஜனங்களை நடத்தின வல்லமை, நமக்காக யுத்தம் பண்ணி ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்த வல்லமை, அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் உடையவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய பாதையில போக வேண்டும். இன்றைக்கு என்னோடு கூட இணைந்து இந்த வார்த்தையை தியானிக்கிற தெய்வ ஜனமே, நம்மோடு கூட இருக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல. அவர் கிரகிக்கத்தக்கதான பெரிய காரியங்களை செய்கிற தேவன், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். செபிப்போம். பரிசுத்த தெய்வமே, நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. நீர் சாதாரணமானவராய் நீர் எங்களோடு கூட இல்லை, அசாதாரணமானவராய் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களுக்கு முன்பாக இருக்கிற செங்கடலை சர்வ சாதாரணமாய் பிளந்து போட்டு அதை எங்களுக்கு பாதையாய் மாற்றி கொடுக்கிற தேவன். தடையான எரிகோ அது எப்பேற்பட்ட ஸ்ட்ரென்த் உள்ளதா இருந்தாலும் அதை தகர்த்து போட்டு எங்களை ஆண்டவரை முன்னேறி போக செய்கிற தேவன். ஆண்டவரை சாதாரண தண்ணீரை நீர் மதுரமாய் மாற்றி எங்களை பலத்த ஆசீர்வாதங்களாக நடத்துகிற தேவனப்பா. நாங்கள் இன்றைக்கு நாங்கள் உம்மை அறிந்து கொள்கிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், நீர் எங்களுக்குள்ளாக இருக்கிறீர், நீர் எங்களை நடத்துகிறவராய் இருக்கிறீர். நாங்கள் சோர்வு உள்ளவர்களாய் அல்ல ஆண்டவரே, நாங்கள் பயந்து நடக்கிறவர்களாய் அல்ல, தைரியம் உள்ளவர்களாய் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற தைரியத்தோடு கூட ஓட கர்த்தர் கிருபை செய்யுங்க. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் உம்மை அறிந்து ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென். கர்த்தரை அறிவோம், ஒரு பெரிய ஜெயத்தை பெறுவோம். God bless you. God bless you.